இது எவ்வளோ பெரிய அவலங்க தமிழ்நாடு அரசுக்கு. ஏன் வந்து முதலமைச்சர் ஸ்டாலின் இதில் வந்து ஒரு முடிவு எடுக்காமல் இருக்கார்? இது எடப்பாடி பேரில் ஒரு முழு நேர டிஜிபி இல்லாமல் இருந்தனா எவ்வளோ தூரம் திமுக பிரச்சனை பண்ணியிருக்கோம். மூணு தடவை எடப்பாடியும் பேசிட்டார், மூணு நாலு தடவை. பிரகாஷ் சிங் ஜட்மெண்ட் வந்த பிறகு கருணாநிதி, ஜெயலலிதா, எடப்பாடி எல்லாரும் சிஎம்மாக இருந்திருக்காங்க. ஏன் இவரே வந்து ரெண்டு முறை சைலேந்திர பாபுவையும் ஜெயல சங்கர் ஜிவாலையும் கரெக்டாக ப்ராப்பராக அப்பாயிண்ட் பண்ணாங்கல்ல. அப்போ இதுவும் ஒரு காரணம். அப்போ பல பிரச்சனைகள் இருக்குது. சட்டம் ஒழுங்கு ஒரு சீரியஸ் இஷ்யூவாக தமிழ்நாட்டில் உருவாகிட்டு இருக்குது. நம்ம வட இந்தியாவை பார்த்து நம்மளை பெருமைப்பட்டுக்கலாம், மறுக்கலை நான். ஆனால் இதை தாண்டி போக முடியாது இல்லை. வட இந்தியாவை பார்க்கும்போது சொர்க்க பூமின்றதில் யாதொரு மாற்று கருத்தும் இல்லை. பட் ஸ்டில் இது எப்படி வந்து நமக்கு வந்து இதை வந்து நம்ம இந்த இஷ்யூஸ் எல்லாம் எப்படி நம்ம ஓவர்லுக் பண்ணிவிட்டு இந்த பிரச்சனையை பார்க்க முடியும்?
ஓகே, அப்ப இதுல தமிழக அரசு சுப்ரீம் கோர்ட் போனதுல பிரயோஜனம் இல்லாத ஒரு அவங்களுக்கு எதிராக தான் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்க நீங்க?
மூணு மாதம் ஓடி போச்சு என்கொயரி, ரெண்டு மாதம். இப்போ அக்டோபரில் போட்டோம்.
அது தெரிஞ்சும் ஏன் பண்றாங்க?
அது மாநில காவல்துறை உள்ள அதிகாரிகளை காப்பாற்றுவது, மேலும் வந்து இங்கே இருக்கக்கூடிய இவங்க ஏதோ சரி அடித்து பார்ப்போம், கல் அடித்து பார்ப்போம், விழுந்தா மாங்காய், போனால் கல், தெரிஞ்சு தான் போகிறாங்க.
நியோமேட்டின் ஹேர் க்ரோத் லோஷன். இது சாதாரணமான ஹேர் ஆயிலை விட பல மடங்கு வேகமா ஊடுருவி முடி கொட்டுறது, அடர்த்தியின்மை, சிறுவயது வழுக்கை போன்ற பிரச்சனைகளை தடுத்து முடி அடர்த்தியா வளர உதவுது.